காசு பணம் துட்டு மணி மணி நல்ல வாயம் சம்பாரிச்சுத நார வாயம் துண்ணுறேன். கணக்கு போட்ட தெரியாதவன் காசை வாரி அரைக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி.
உனக்கு கேட்கலையா?
என்னடா
நீ செத்து பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேனா?
என்னடா சொல்ற?
நீ வேணா கேட்டு பாரு.
மக்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, பரமசிவ பரம்பொருளின் பேரருளினால் நலமாக, ஆரோக்கியமாக, பாதுகாப்பாக, ஆனந்தமாக, நிம்மதியாக இருக்கின்றேன்.
ஸ்போர்ட்ஸ்னா அப்படி ஒரு துடிப்பு, பெண்கள்னா அப்படி ஒரு கடுப்பு, காதல்னா அப்படி ஒரு வெறுப்பு, மொத்தத்துல அவன் ஒரு அற்புதமான பிறப்பு.
நல்லபடியாக என்னுடைய கைலாசத்தினுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இவைகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
தல, நீ சமாதியானா அந்த சேர் எனக்கு தானே. அப்பா, இந்த சேர்
ஒரு அளவுக்கு மேல பண்ண
இவ்வளோத்துக்கு அப்புறமும் இந்த சேர மேல ஆசைப்பட்டினா நல்லா வந்து எடுத்துக்கோப்பா, வேணான்னு சொல்லல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நல்லா வந்து எடுத்துக்கோப்பா, வேணான்னு சொல்லல.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே பொக்கும்.
இப்போ நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்றேனோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன்னா நல்லா வந்து இந்த சேர் எடுத்துக்கப்பா.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
நான் ஏன் இல்லைன்னு எப்படி நிரூபிக்கிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
உங்கள் வீடியோ பார்க்கிறேன், நீங்கள் உயிருடன் இருக்கீங்களா? இந்த புரளி செய்திகளுக்கு என்ன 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 சொல்ல விரும்புகிறீர்கள்?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
அவதூறுகளை பற்றி கவலைப்பட மாட்டோம்.
என் பாலிசிய பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவதூறுகளை பற்றி ஒரு நாளும் கவலைப்பட மாட்டோம்.
அப்படியா?
ஊடகங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரெண்டு வருஷமா கோமால இருக்காங்க, அஞ்சு வருஷமா கோமால இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உண்மையில கோமாலெல்லாம் இல்ல.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
உங்க உலகம் கற்பனை உலகம்னு நான் நினைக்கிறேன், என் உலகம் கற்பனை உலகம்னு நீங்க நினைக்கிறீங்க.
கடந்த நாற்பது வருஷமா இல்ல இருபத்தி மூணு வருஷமா ஒரு திட்டம் போட்டேன். அந்த திட்டத்தினுடைய விளைவுதான்
இது எல்லாமே. இது எல்லாமே ஒரு மாயை.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
நிறைய பேரு செத்து போயிட்டேன் வீடியோ போட்டிருக்காங்க போல இருக்கு.
வந்துட்டாயா வந்துட்டாயா,
களத்துக்கு சென்று சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க.
மக்கள் மனதிற்கு சென்று சேர்ந்து விட்டார்.
நாலாயிரம் வீடியோ மூணு மாசத்துல போட்டிருக்காங்க. நான் எப்ப நாலாயிரம் கிளிப்ஸையும் பார்த்து முடிக்கிறது? இந்த சிலபஸ் கவர் பண்ணி முடி முடிக்காத எக்ஸாமுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
So sad.
எனக்கும் சந்தேகமா இருக்கு, உயிரோடு இருக்கனா இல்லையா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எல்லா சோசியல் மீடியா இல்ல main stream media, M S M, main stream media, social media, YouTube, Facebook எல்லா எல்லாம் ஒன்னா சேர்ந்து பஞ்சாயத்து கூடி ஏதோ ஒரு வீடியோவை போட்டு நான் உயிரோட தான் இருக்கனா இல்லையா ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கப்பா.
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
ஏன் கோவப்படுறீங்க?
கோவப்படல, உங்களுக்கு புரியல.
எப்படியோ எனக்கு வந்த சந்தேகத்தை தீர்த்து வைங்கப்பா, அவ்வளவுதான் எனக்கு.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரா? இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா?
ஒரு அருமையான உலகம் கைலாசா காத்திருக்கின்றது.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இந்த கோடி சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் யாருக்கு, இந்த மாதிரி இது சார்ந்து எழுப்பப்படுற இந்த எல்லா கேள்விகளுமே இந்த ஊடகங்கள் கிளப்புற புரளிகளை எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
குப்பைகளை எல்லாம் ஒன்னா கட்டி அவங்களே அதுக்கு ஒரு பேர் வச்சு அவங்களே அதை கொளுத்தி அவங்களே அதுல ஒரு ஒரு சுய இன்பம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ. இதுல தொடர்ந்து நிறைய நேரம் செலவு பண்ணி கொண்டிருக்கிறதுனால தினசரி நேரலை சத்சங்கங்களுக்கு வருவது சற்று குறைந்தது.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டேன், எனக்கும் யாருக்கும் துக்கம் கொடுக்க விட மாட்டேன். கைலாசா பற்றியும் என்னை பற்றியும் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அவைகளுக்கு பதிலளிக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
கற்பனை தேசம்னு சொல்றீங்க, எனக்கு என்னவோ தோணுது நான் ஒரு கற்பனை உலகத்திலேயே இருந்துட்டு இருக்கணும்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
உங்க உலகம் கற்பனை உலகம்னு நான் நினைக்கிறேன்.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஏன் உலகம் கற்பனை உலகம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
நாம ரெண்டு பேரும் வேற வேற உலகத்துல இருக்கோன்றதுதான் உண்மைன்னு மட்டும் தெரியுது எனக்கு.
ஏசப்பா,
இப்ப இது யாருடையது கற்பனை உலகம்னு காலம்தான் முடிவு பண்ணும்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
இது எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் வாங்க.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான உலகம் கைலாசா காத்திருக்கின்றது.
ஆமா. ஐயோ, ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
கைலாசால பணத்துக்கு மதிப்பே கிடையாது. பணம் உங்கள் வாழ்க்கையினுடைய நினைவிலேயே இருக்காது. உங்களுடைய தினசரி வாழ்க்கையில உங்க நினைவிலேயே பணம்ங்கிறத பத்தி சிந்தனையே இருக்காது.
யா யா
நிம்மதியான வாழ்க்கை.
ப்ராமிஸ்.
இப்ப நான் இது நான் ஏன் இல்லைன்னு எப்படி நிரூபிக்கிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
நீ ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே.
நான் தான்.
தல, நீ சமாதியானா அந்த சேர் எனக்கு தானே.
இதெல்லாம் டூ மச்யா.
இவ்வளோத்துக்கு அப்புறமும் இந்த சேர மேல ஆசைப்பட்டினா நல்லா வந்து எடுத்துக்கோப்பா, வேணான்னு சொல்லல.
நீங்க எடுத்த இந்த திடீர் முடிவுக்கு காரணம்?
இப்போ நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்றேனோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன்னா நல்லா வந்து இந்த சேர் எடுத்துக்கோப்பா.
சூப்பர்.
அடுத்த இருநூறு ஆண்டுகளுக்கு நான் வாழப்போகிறேன். அந்த அளவுக்கு உடம்ப தயார் பண்ணிருச்சு.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த இருநூறு ஆண்டுகள் நான் வாழப்போறேன்னு சொன்ன உடனே இங்கிலீஷ்ல இதை சொன்னேன் ஒரு சத்சங்கத்துல. யூடியூப்ல அதை போட்டு ட்ரோல் பண்றவனுங்க அசிங்க அசிங்க அசிங்கமா ட்ரோல் பண்றானுங்க. டேய், நீ என்ன வேணா ட்ரோல் பண்றா, நீ என்ன வேணா கிண்டல் பண்ணு, இருநூறு வருஷம் வாழ போறேன்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
உன்னுடைய அஞ்சாவது தலைமுறை இந்த வீடியோவை பாப்பான், நீ என்ன கிண்டல் பண்ணனும் பாப்பான். ஆனா உன் அஞ்சாவது தலைமுறையை நான் தான் பார்க்க போறேன், நீ பார்க்க போறது இல்ல.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.